அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினா, கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு என பாடியவர் யார்? கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு என பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவை வச்சு நம்ம இன்னொரு வினாவையும் ஏற்படுத்திக்கலாம். பாடிய நூல் இல்லை இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கூட கேட்கலாம். கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னும் கேட்கலாம். ஆனால் இங்கே கேட்டிருந்து என்ன அப்படின்னா, யார் இந்த பாடல் வரியை பாடினது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்க்கலாம். Option A Velli Veethiyar, option B Kapilar, option C Nakkeerar, option D Paranar. இந்த வினாவிற்கான விடையை தேடிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி நக்கீரர். நக்கீரர் பாடின திருமுருகாற்றுப்படையில பதினேழாவது அடியில இடம்பெற்றிருக்கு. பல்காசு நிறைத்த சில்கால் அல்குல் கை புனைந்து ஏற்றா கவின் பெரு வனப்பின். கேட்கப்பட்ட கேள்வி, கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு என பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி நக்கீரர் சரியான பதில். இது இவர் வந்து எந்த நூலில் பாடியிருக்காருன்னா பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையில பாடியிருக்கிறாரு. திருமுருகாற்றுப்படையில பதினேழாவது அடியில இந்த தொடர் இடம்பெற்றிருக்கு. நன்றி.